தேனீகளை பார்க்கும்போது சிறிய உயிரினமாக இருக்கிறது. அது எவ்வளவு உபயோகமான வேலையை செய்கிறது தெரியுமா? மரங்களில் உள்ள பூக்களுக்கு சென்று தேன் குடிக்க செல்லும் போது அந்த மகரந்த தூள் அது மேல் ஒட்டிக்கொள்ளும். பிறகு இன்னொரு மரத்தில் உள்ள பூக்கள் மேல் உட்காரும் பொழுது அந்த பூ காயாக மாறி நல்ல கனிகளை கொடுக்கிறது. என்ன ஆச்சரியம்! இந்த சிறிய தேனீகள் காடு வளர்ப்புக்கும் கால்நடைகளுக்கும் மனித உயிரினத்திற்கும் கூட பெரிய உதவியாக இருக்கின்றன. இதே போலவே தேவன் நம்மையும் போகிற இடமெல்லாம் மற்றவர்களுக்கு ஆசீர்வாதத்தை கொண்டு வரும் நதியாக வைத்திருக்கிறார். இந்த நதி போகும் இடமெங்கும் உள்ள யாவும் ஆரோக்கியப்பட்டு பிழைக்கும் என்று எசேக்கியேல் 47:9 வாசிக்கிறோம். இது எப்பொழுது நடக்கும் தெரியுமா? அவர் வசனத்தின்படி வாழும்போது நாமும் கூட ஆசீர்வாத நதியாக திகழ்வோம். கர்த்தருடைய கிருபை நம் ஒவ்வொருவரோடும் கூட இருப்பதாக. ஆமேன், ஆமேன்.